பூஜையில் கற்பூர ஆரத்தி காண்பிக்கும் பொழுது அணைந்து விடுவதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது?
அது பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறச்ச, அதாவது கற்பூர ஆரத்தி காமிச்சுட்டே இருக்கிறச்ச சில சமயத்துல கற்பூரம் அணைஞ்சு போயிடுறதே, அதை எப்படி நாம் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்கிறேன். நல்ல கேள்வி. ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணணும். ஏன்னா சுவாமிக்கு நாம் கற்பூர ஆரத்தி காமிக்கிறச்ச அந்த கற்பூரம் காமிச்சுட்டே இருக்கிறச்ச அந்த கற்பூரம் அணைந்தது அப்படின்னா பெரிய தோஷம் கிடையாது. ரொம்ப பெரிய தோஷம்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு இடைஞ்சல், ஏதோ ஒரு சகுனத்தடை இருக்கு அப்படிங்கிறத அது சூச்சிப்பிக்கிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதே சமயத்துல தெய்வங்களுக்கு கற்பூரம் காமிச்சுட்டு பக்தர்களுக்கு அந்த கற்பூரத்தை ஒத்திக்கொள்வதற்காக நாம் எடுத்துன்னு போய் காமிப்போம். அப்ப அந்த கற்பூரம் சில சமயத்துல அணையும். அது ஒன்றும் பெரிய தோஷம் இல்லை, அது எந்த ஒரு சகுனத்தடையும் சூச்சிப்பிக்கலை. ஆனா சுவாமிக்கு நாம் காமிக்கிறச்ச அந்த கற்பூரம் அணைஞ்சுது அப்படின்னா அது கொஞ்சம் சகுனத்தடையை சூச்சிப்பிக்கிறதாக இருக்குன்னு சாஸ்திரம் குறிப்பிடுறதுனால சுவாமிக்கு காமிக்கிறச்ச ஜாக்கிரதையாக நிறைய கற்பூரத்தை வச்சுன்னு காமிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியறது. ராமராம்.